நண்பர்களே, நான் உங்கள் COC தமிழன். இன்று ஒரு அதிர்ச்சியான உண்மை என்னவென்றால், 25-35 வயதுக்குட்பட்ட இளம் பெண்களுக்கு இதய நோய் வருவதுதான். ஏன் அதிகரித்துள்ளது என்று பார்க்கும்போது மன அழுத்தம். மன அழுத்தம்னு பார்த்தீங்கன்னா வேலை, குடும்ப சூழ்நிலை காரணமாக அலோன் ஃபீல் ஆகும்போது ஏற்படுகிறது. மேலும் உணவு பழக்கம். இன்றைய காலகட்டத்தில் உணவு பழக்கம்னு எடுத்துக்கொண்டால் அதிகமாக ஜங்க் ஃபுட்டில் இறங்கியுள்ளார்கள். ஜங்க் ஃபுட் கலந்த உணவு, ஆயில் அதிகமாக யூஸ் பண்ணுகிறார்கள். மேலும் போதிய உடல் உழைப்பு இல்லாமை, உடற்பயிற்சி செய்யாமல் இருப்பது, மேலும் புகைப்பழக்கம் மற்றும் ஆல்கஹால். இந்த பெண்கள், அதாவது இன்று பெண்கள் இதிலும் ஈடுபடுகின்றனர் என்று சொல்லும்போது நமக்கும் ஒரு பயமாக இருக்கிறது. தீர்வு என்னவென்று நாம் பார்க்கும்போது நடக்கவும், யோகா செய்யவும், பச்சை காய்கறிகள், பழங்கள் சாப்பிடவும். அதாவது குறிப்பிட்டு சொல்லப்போனால் 6லேருந்து 8 மணி நேரம் மினிமம் தூங்கணும். அப்போ தூங்கினா மட்டும்தான் நம்மளுடைய உடல் வந்து நாம்.